Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வந்து விடுவேன். இன்று வெள்ளியில் என் பிள்ளைக்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டதால், கனிந்து விட்டதால் அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோ. இது பெரும் மகிழ்ச்சியை தரும். இப்போ நீ யோசிச்சுக்கிட்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன்னா உன்னட்ட உள்ள ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். உன் எண்ணமும் செயலும் முழு மனதாக நம்பி செய்தால் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் மாற்றத்தை தருவேன். நீ பட்ட வேதனைக்கெல்லாம் பதில் தருவேன். வேதனையிலும் வேதனை, மிகப்பெரிய வேதனை. என்னை பார். என்னை பார்த்த வேளையில் என் கரங்களை பற்றிக்கொள், என் பாதத்தை தொட்டுக்கொள், என் ஒளியை பார், என் நெற்றியில் உள்ள ஒளியை பார். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். நடக்குமா என்று சந்தேகப்படாதே. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் எழுந்தால் நிச்சயம் நடக்காது. நம்பிக்கை தானே முக்கியம். என்னுள் நம்பிக்கை வைத்தால் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த செல்ல பிள்ளை அல்லவா நீ? உன்னை நான் தாங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். உணரவில்லையா அதை? கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் மனம் பொறுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை நான் ஏற்படச் செய்கிறேன். என் பிள்ளை மகிழ்ச்சியில் துள்ளணும், அதுதான் எனக்காசை. என் பிள்ளை வெற்றி நடை போட வேண்டும், அதுதான் என் ஆசை. சிக்கல்களில் இருந்து தப்பனும். ஒரு சில சிக்கல்கள் உன்னை சுழல வைத்துக் கொண்டிருக்கிறது. உன்னை நல்ல நிலையில் வாழ வைக்கத்தான் போகிறேன்.
முதலில் உன் உடல் நல ஆரோக்கியத்தை பார். அப்பத்தானே உன் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சியோடு செயல்படுவாய். கவலைப்படாதே. நான் சொல்வதை எப்போது கேட்பாய் எப்போது கேட்பாய் என்ற ஆவலோடு இருந்தேன். ஒரு சில நாட்களாகவே தட்டி கொண்டு சென்றாய். ஆனால் என் பிள்ளை இப்போது உணர்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஏன்னா அதற்கு கூட ஒரு காரணம் உண்டு. உறவுகளால் பிரிவோடு நிற்கும் உன்னிடம் இதை பற்றித்தான் சொல்ல வந்தேன். தேடி போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் நீ பல உறவுகளை தொலைத்து விடுகிறாய். ஒரு சில நேரம் மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடுகிறாய். வேண்டாம். ஏன் தெரியுமா? மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்துவிடும். இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவங்க உன்னை பற்றி சொல்கிற பொய்யைத்தானே முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியிருக்கிறது. உண்மைதானே? உனக்கு அப்படித்தானே வாழ வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு உறவும் வரத்தான் செய்கிறது, பின் பிரிந்து போய்விடுகிறது. ஒரு உறவு வருது என்றால் ஒரு உறவு விட்டு போகிறது. தவறான முடிவு என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் நீ இப்படி பேசிவிட்டார்களே என்று மனம் வதங்கி போய்விட்டாய். ஏன்னா உன் மனம் அதை ஏற்காது. எப்படி ஏற்கும்? அவதூறாக பேசிவிட்டு அவர்கள் நல்லதை சொல்லிவிட்டது போல் நினைக்கிறார்கள். தப்புன்னு அவர்கள் மனசுக்கு தெரியவில்லை, ஆனால் உனக்கு தப்புன்னு தெரியுது. ஒவ்வொருவரும் எதிர்த்து நிற்கிறவர்களும் நீயும் வேறு வேறு மாதிரி சூழலில் இருக்கும்போது தப்பானது மட்டும்தான் நடக்கும். புரிதல் அங்கே தவறிவிட்டது. அதனால் உனக்கான உறவை மட்டும் அன்போடு வச்சுக்கோ. ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பது, துன்பத்தை தரக்கூடியது பிரிவு ஒன்றுதான். உன்னை விட்டு பிரிந்த உறவுகளையோ அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளையோ அல்லது விட்டு பிரிந்த பிரிய நினைக்கும் உறவுகளை நினைச்சு வாழ்க்கையில் பல நாட்களை நீயே வீணடித்து விடாது. பிடிக்கவில்லையா நீ ஒதுங்கிக்கோ. உன்னை அவர்களுக்கு பிடிக்கவில்லையா ஒதுங்கிவிடட்டும். ஏன் எதற்கு என்ற கேள்வியெல்லாம் வேண்டாம். வரும்போது வரட்டும், வராமல் போனாலும் போகட்டும்.
யதார்த்தமான வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளை நடத்தி கொண்டே போ. யார் வந்தால் என்ன, யார் போனால் என்ன, நீ வாழணும், உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழணும், புரிதலோடு வாழணும், ஜெயிக்க வாழணும், அவ்வளவுதான். தகுதி இல்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து விட்டு வந்துவிடு. அப்பத்தான் நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும். எப்பவுமே வாழ்க்கையில் நீ சென்று கொண்டிருக்கும் இடமெல்லாம் துன்பம் வராது, கஷ்டம் வராது, துயரம் வராது, அவமானம் தொடராது, எல்லாம் மாறிவிடும். நல்ல மாற்றம் நிகழும் என்று நம்பு. நிச்சயம் வெளிச்சத்திற்கு வருவாய், வர வைப்பேன். ஒரு சிலவற்றிற்கு எதிர்த்து நின்று வெளியில் வா. நீ என் பிள்ளை என்பதை நிரூபிக்கணும். எதற்கும் உதவாத பிள்ளை என்றோ, எடுப்பார் பேச்சை கேட்கும் பிள்ளை என்றோ பெயர் வாங்கக்கூடாது. யோசிக்கணும், செய்யணும், நல்ல முடிவு எடுக்கணும், அவ்வளவுதான். யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். ஒன்றுக்கு இரண்டு முறை நீயே யோசித்து முடிவெடு. தப்பான முடிவு எடுக்க மாட்டாய் நிச்சயமாக. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். பயப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் சாய்க்கு தெரியும் எப்போது எதை கொடுக்க வேண்டும் என்று, எப்போதும் எதை கொடுக்கக்கூடாது என்று. உன் வாழ்க்கையே பக்குவப்படுத்தும் அளவுக்கு ஒரு சில நிகழ்வுகள் நடந்து உன்னை மாற்ற வைக்கும். அப்போது இந்த சாயியை உணர்ந்து கொள்வாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.